அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் சு.தஸ்விகா. நான் நான்காம் வகுப்பு படிக்கிறேன். என் பள்ளியின் பெயர் ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி கோவிந்தநத்தம். நான் ஆசிரியரானால் மாணவர்களுடன் அன்பாக பழகுவேன். மாணவர்களுக்கு தரமான கல்வியை கற்றுக் கொடுப்பேன். மாணவர்கள் மாணவர்கள் மாணவர்களின் கல்விக்கு தேவையான உதவிகளை செய்வேன். அவர்களுக்கு ஒரு நல்ல முன் மாதிரியாக இருப்பேன். என்னால் முடிந்த அளவு என்னால் முடிந்த அளவுக்கு ஏழை மாணவர்களை படிக்க வைப்பேன் படிக்க வைப்பேன். என் பிள்ளைகளை போல் மற்ற மற்ற மாணவர்களையும் நினைத்து அவர்களை வளர்ச்சி வளர்ச்சிக்கு ப பாடுபடுவேன். அவர்களை வா வாழ்க்கைக்கு முன்னேற வைப்பேன். கல் கல்வியுடன் வாழ் வாழ்க்கை பாடத்தையும் கற்றுக் கொடுப்பேன். நல்ல சமூக நல்ல சமூக சமூகத்தை பா சமூகத்தை உருவாக்குவேன். மாணவர்களின் திறமைகளை ஊக்கப்படுத்துவேன். மாணவர்களின் திறமைகளை ஊக்கப்படுத்துவேன். அனை அனைத்து அனைத்து பாடங்களையும் கற்றுக் கொடுப்பேன். பாடங்களை ர ரசனையோடும் ரசனையோடும் தெளிவாகவும் கற்றுக் கொடுப்பேன். கல்வி கல்வியோடு ஒழு ஒழுக்கத்தை ஒழுக்கத்தையும் கற்றுக் கொடுப்பேன். கல்வி தவிர அனை அனைத்து கலைகளையும் கற்றுக் கொடுப்பேன். நன்றி, வணக்கம்.